Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் 11வது ஸ்லோகத்தையும் அதன் பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். ஈக்ஷிக்திரீக்ஷண சிருஷ்டாண்ட கோடிரீஸ்வர வல்லபா ஈடிதா சேஸ்வரார்த்தாங்க சரீரேஷாதி தேவதா. அதனுடைய பொருள், ஈக்ஷித்ரி உதாசீன ஞான சுரூபமாய் இருப்பவள், அதாவது சாட்சியாக இருந்து கொண்டு பிரபஞ்ச லீலைகளை பார்த்து கொண்டு இருப்பவள். அடுத்து ஈக்ஷண சிருஷ்டாண்ட கோடி, நினைத்த மாத்திரத்தில் பிரம்மாண்ட கோடிகளை படைத்தவள். அடுத்து ஈஸ்வர வல்லபா, ஈஸ்வரனை பதியாக உடையவள். அடுத்து ஈடிதா, வேதங்கள் ஆகமங்கள் மற்றும் புராணங்களால் துதிக்கப்படுபவள். அடுத்து ஈஸ்வரார்த்தாங்க சரீரா, பரமேஸ்வரனின் பாதி சரீரத்தை உடையவள். சச்சிதானந்தாத்மகமாக விளங்கும் பரமேஸ்வரன் சுரூபத்தில் பாதியான ஆனந்தத்தை தன் ஸ்வரூபமாக கொண்டவள். இதை ஸ்ரீருத்ரம் யாதே ருத்ர சிவாதானு சிவா விஸ்வாக பேசஜி என்கிறது. அதாவது எந்த பரதேவதை உன்னுடைய பாதி சரீரமோ அந்த மங்கள ரூபிணி உலகுக்கெல்லாம் மருந்து போன்றவள், உனக்கும் மருந்தாகியவள். அடுத்து ஈசாதி தேவதா, ஈஸ்வரனுக்கும் மேற்பட்ட தேவதையாக இருப்பவள். நாளை இதனுடைய தொடர்ச்சியாக 12வது ஸ்லோகத்தையும் அதனுடைய பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். இதுபோல் நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.